மீனாட்சி வீட்டில் காலிங் பெல் சப்தம். சோஃபாவில் அமர்ந்து டிவியில் நாடகம் பார்த்தபடி காலை உணவை சாப்பிட்டு கொண்டிருந்த மீனாட்சி காலிங் பெல் சப்தம் கேட்டதும் எழுந்து சென்று கதவை திறந்தாள். வாசலில் மகள் மாலதி கையில் பையுடன் நின்று கொண்டிருந்தாள். என்னடி மாலதி, திடீர்னு எதுவும் சொல்லாம வந்திருக்க? நேத்து நைட்டு ஃபோன் பேசுறப்ப கூட வீட்டுக்கு வரேன்னு ஒன்றும் சொல்லல. அம்மாக்கு சர்ப்ரைஸ் பண்றியா? எங்க நீ மட்டும்தான் வந்தியா, தம்பி வரலையா என்று ஆச்சரியம் கலந்த தொனியில் வாசலை நோக்கி பேசினாள். மகள் மாலதி பதில் பேசவில்லை. வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளுக்கென்ற அறைக்கு சென்று பையை வைத்துவிட்டு வந்தாள். என்னடி, நான் கேட்ட எதுக்குமே பதில் சொல்லல, நீ பாட்டுக்கு உள்ள போற வெளியே வார என்று மீனாட்சி மீண்டும் கேள்விக்கணைகளை தொடுத்தாள். நீயும் இப்படி பேசாத, அங்கதான் அவர் பள்ளிக்கூடம் நடத்துற மாதிரி கண்டிஷனா இருக்காரு, நீயும் அதையே பண்ணாத என்று கோபமாக மாலதி பதிலளித்தாள். மீனாட்சிக்கு ஒரே மகள் மாலதி, மருமகன் பிரசாத். இருவருக்கும் திருமணம் கடந்த 6 மாதத்திற்கு முன்தான் முடிந்தது. மருமகன் தனியார் அலுவலக கணக்காளர். மீனாட்சி கணவர் சுந்தரம் 10 வருடத்திற்கு முன் நடந்த விபத்தில் இறந்துவிட்டார். மீனாட்சி தனி ஆளாய் மாலதியை வளர்த்து படிக்க வைத்து கட்டி கொடுத்தார். என்னடி இப்ப நான் என்ன கேட்டேன், ஏன் இந்த கோபம் என்று மாலதியை பார்த்து மீனாட்சி கேட்டாள். பின்ன என்னம்மா, பெத்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன், வந்ததுமே வரிசையா கேள்வி கேட்டா கோபம் வருமா வராதா? வந்து உட்கார்ந்து அப்புறம் கேட்க வேண்டியது தானே. உள்ள நுழைந்ததுமே பதில் சொல்லிட்டு தான் வரணுமா? இது என்ன வீடா இல்ல பள்ளிக்கூடமா என்று மாலதி கூறினாள். தாயே வந்து உட்காரு, அப்புறமா சொல்லு, டீ குடிக்கிறியா என்று உபசரிப்பில் இறங்கினாள் மீனாட்சி. சூப்பர், அப்படி கேளுமா, சாப்பிட்டு முடி, அப்புறம் டீ போட்டு கொண்டு வா என்று மாலதி அம்மா மீனாட்சியிடம் கூறினாள். சாப்பிட்டு முடித்தாள் மீனாட்சி. சில நிமிடங்களில் சூடான காப்பியுடன் வந்தாள் மீனாட்சி. இருவரும் எடுத்து குடிக்க ஆரம்பித்தனர். அம்மா, நீயும் அப்பாவும் எத்தனை வருஷம் ஒன்னா இருந்தீங்க என்று மாலதி கேட்டாள். உங்க அப்பா கூட 20 வருஷம் ஒன்னா இருந்திருக்கேன். பாவம் அந்த மனுஷன், அவர் போய் நம்மளை வாழ வச்சிட்டு இருக்காரு. பென்ஷன் பணம், விபத்து காப்பீடு, அதை வச்சுதானே நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆமா, இதை ஏன் கேட்குற என்று மீனாட்சி கேள்வி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கும் அப்பாக்கும் சண்டை வந்தது இல்லையா என்று மாலதி கேட்டாள். ஏண்டி திடீர்னு இப்படி கேட்குற என்று மீனாட்சி கேட்டாள். அட சொல்லுமா என்று ஆவலோடு மாலதி கேட்டாள். சண்டை போடாமலா? சண்டை வராம எப்படி இருக்கும்? சண்டை போடுவோம், அப்புறம் பேசிக்குவோம், சேர்ந்துக்குவோம் என்று மீனாட்சி கூறினாள். எந்த மாதிரி விஷயத்திற்கு சண்டை வரும் என்று மாலதி கேட்டாள். மாலதி, என்ன உனக்கும் தம்பிக்கும் எது சண்டையா என்று சந்தேகமாய் கேட்டாள் மீனாட்சி. ஆமாம்மா, என்னைய ஏதாவது கோளாறு சொல்லிக்கிட்டே இருக்காரு கோபம் வருது எனக்கு என்று சலிப்பாய் பேசினாள் மாலதி. என்ன மாலதி, வேலைக்கு போக சொல்றாரா என்ற மீனாட்சி கேள்விக்கு, வேலைக்கு போக சொல்லல, வீட்டில் அவர் இருந்தார்னா இதை பண்ணாத அதை பண்ணாத, இப்படி உட்காராத, இப்படி ஏன் தூங்குற, டிவி பார்க்காத, செல்போன் நோண்டாத என்று குறையாவே சொல்லிட்டு இருக்காரு. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படி பேசாதீங்கன்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் சொன்னதை சொல்லிட்டே இருக்காரு. அதான் அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன் என்று கோபம் கலந்த தொனியில் மீனாட்சியிடம் கூறினாள் மாலதி. ஏண்டி மாலதி, வேலைக்கு போயிட்டு வரும் மாப்பிள்ள உன்னிடம் சில விஷயத்தை எதிர்பார்த்து இருப்பாரு. அதை புரிஞ்சு நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். வீட்டில் இருக்கிறது 2 பேர் தான். அவர் வீட்டுக்கு வந்ததும் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும். நீ செல்லு டிவி பார்த்துட்டே இருந்திருப்ப, அதான் திட்டி இருப்பாரு என்று மீனாட்சி நடந்ததை நேரில் பார்த்த மாதிரி கூறினாள். அதுக்குன்னு அவர் வீட்டுக்கு வந்துட்டா நான் அவர் அடிமையா? அவர் சொல்றதை தான் கேட்கணும் ஏதாவது சட்டம் இருக்கா? நான் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான். யாருக்கும் நான் அடிமை இல்லை. அதை பண்ணாத இதை பண்ணாத என்று சொல்லக்கூடாது. எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதான் டைவர்ஸ் பண்ண போறேன். அப்போதான் என் அருமை அவருக்கு தெரியும் என்று மாலதி கூற பலார் என்று கன்னத்தில் அறைந்தாள் மீனாட்சி. என்னடி பேசுற? விவாகரத்து வாங்குற அளவு பெரிய பிரச்சனையா இது? பைத்தியக்காரி, கல்யாண வாழ்க்கை அப்படின்னா என்ன நினைச்ச? அப்பா இல்லாத பிள்ளை என்று உன்னை அடிக்காம வளர்த்தது தப்பா போச்சு, அதான் இப்படி பேசுற என்று ஆவேசமாக மீனாட்சி கூறினாள். என்னம்மா என்ன அடிக்கிற? அப்போ நான் அந்த ஆளுட்ட அடிமையா இருக்கலாம், அது தப்பு இல்ல என்ற கேள்வி மாலதிக்கு. என்னடி பேசுற? அடிமைனா என்னடி? புருஷனுக்கு பணிவிட செய்வது ஒன்றும் அடிமைத்தனம் இல்லை, அது நம்மோட கடமை. வேலைக்கு போயிட்டு கலப்பா வர்ற புருஷனுக்கு தேவையை புரிஞ்சு பண்ணி தர்றது ஒன்றும் அடிமைத்தனம் அல்ல. வீட்டில் இருக்கிற நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கு அது வேலை, அவ்வளோதான். இதுல என்ன அடிமைத்தனம் பார்த்த என்று மீனாட்சி கூறினாள். என்னம்மா சொல்ற? நான் சொல்றது தப்பா என்று புரியாதவளாய் மாலதி கேட்டாள். ஆமாண்டி, நீ சொல்றது தப்புதான். thampathiyam என்பது சாதாரண அல்ல. கணவன் மனைவி 2 பேரும் கடைசி வர ஒன்னா இருக்கணும். நல்லது கெட்டது எது வந்தாலும் இருவரும் அதை நல்ல விதமா எதிர்கொள்வோம் என்று உற்றார் உறவினர் முன் அக்னி சாட்சியா வச்சுதான் கல்யாணம் பண்றோம். கல்யாணம் என்பது 1000 காலத்து பயிர் என்று சும்மாவா சொன்னாங்க? thampathiyam வாழ்க்கை தற்போதைய காலகட்டத்துல கொஞ்சம் விளையாட்டா மாறிடுச்சு. சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் சண்டை, உப்பு சப்பில்லா பிரச்சனைக்கு சண்டை, இப்படி சண்டை போட்டு விவாகரத்து கொடுக்கிறது என்று மீனாட்சி தொடர்ந்தாள். குடும்ப நல நீதிமன்றத்தில் தற்போது ஏராளமான விவாகரத்து வழக்குகள் இருக்கு. அதற்கான காரணம் பார்த்தா இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் தான். பேசி முடிக்க வேண்டிய விஷயங்கள் பேச நேரம் இல்லை, அத்துடன் பொறுமை இல்லை இருவருக்கும். எங்க காலத்துல கூட்டு குடும்ப வாழ்க்கை, mamanar mamiyar, கொழுந்தன், நாத்தனாரு, மச்சான், மாமன், தாத்தா, பாட்டி என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். அத்தனை பேரையும் சமாளிச்சு குடும்பத்தை நடத்துவோம். இப்போ இருக்கிற தாம்பத்திய வாழ்க்கை திருமணம் முடிந்ததும் தனி குடித்தனம், யாரையும் வீட்டில் சேர்ப்பதில்லை. இருவர் மட்டும் வாழும் வாழ்க்கை விரும்பிகளா இருக்காங்க. அப்படின்னா கூட இருவரும் சந்தோஷமா இருப்பீங்களா? அதுவும் இல்லை.
சில்லறை சண்டை போட்டு அதுக்கு விவாகரத்து போறது என்று இப்ப வாடிக்கை ஆயிடுச்சு என்று மீனாட்சி ஆதங்கத்துடன் தாம்பத்தியம் பற்றி பாடம் நடத்தினாள். மௌனமாயிருந்தாள் மாலதி. கன்னத்தில் விழுந்த ஒரு அறை போதும் என்றபடி, இல்லம்மா, நான் சும்மா சொன்னேன், நான் உன் பொண்ணுமா, அப்படியெல்லாம் முடிவு எடுப்பனா என்று சமாளித்தபடி அங்கிருந்து நகர்ந்தாள் மாலதி. இன்றைய காலத்துல விவாகரத்து என்பது மிக சர்வசாதாரணமான விஷயம் ஆகிவிட்டது. பொறுமை, விட்டு கொடுத்து போவது இவையெல்லாம் கணவன் மனைவி இருவரிடத்திலும் குறையும் போது யார் பெரியவன் என்ற எண்ணம் வருகிறது. அதனால் வருகிறது பிரிவு. சில நிமிடம் இருவரும் அமர்ந்து பேசினாலே பிரச்சனை தீர்ந்துவிடும். நன்றி.